பண்ண முடியுமா முடியாதா?
ஐயா, நாங்கள் யார் தெரியுமா?
யாரு
தேவ சபையில் நாட்டியம் அரசு நாட்டிய மாதர்கள்.
என்ன?
அரம்பா ஊர்வசி மேனகா திலோத்தம என சொல்லக்கூடியவர்கள் என் பேர் தான் அரம்பா.
நாட்டிய மாதர்கள்.
நீங்க தானா?
உன் பேர் என்ன?
அரம்பா.
வரம்போ.
ஊர்வசிடா,
என்னது அக்கா?
மேனகடா,
என்னது? வரம்போ. உன் பேர் என்ன?
திலோத்தமைடா.
வரம்போ. ஏங்க ப்ளீஸ் கம்.
என்னடா
என்ன
டோக்கரா பாரு. ஏய் வாடி தேவடியா முண்டா.
ஏய் தேவடி அந்த வாய் மேல குத்துவேன்.
அவ பேர் என்ன தெரியுமா?
என்னது?
அவ தான் பம்பாவா.
என்னடா?
பம்பா.
ரம்பாடா.
ஆ ரம்பா. ரம்பாடா. உன் பேர் என்ன? ஊர்ல அவ பேர் என்ன தெரியுமா?
என்னது?
அவ தான் ஊர் நாச்சியா.
ஏய் ஊர்வசி.
ஏய் உன் பேர் என்னடியா?
திலோத்தமைடா.
வாங்க. சின்ன பொண்ணுன்ட்டு அருமையா பேர் வச்சுக்கிறாங்க. அவங்க அம்மா வச்சுக்கிறாங்க.
என்னையா பாக்குற?
ஏங்க சின்ன பொண்ணுட்டு அருமையா பேர் வச்சுக்கிறாங்க.
இவன் யார் தெரியுமா?
என்ன பேர் தெரியுமா இவளுக்கு? இவளுக்கு என்ன இவளுக்கு என்ன பேர் தெரியுமா?
என்னது?
இவ தான் தில ஓத்தமாவா.
ஏய்
திலோர்தமைடா.
அடா, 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 ரம்பா, ஊராசி, மேனகா.
ஓ ஓ
ஏய், பெண்களே!
என்ன?
மாமா என்று ஒரு வார்த்தை.
ஆ
எனக்கு முத்தம் தருமாறு.
அட கருப்புக்கு நாயே, அட கருப்புக்கு நாயே.
ஏண்டா மாண்டு மடங்கி இந்த மண்ணுக்கு உரையாவனை தவிர ஒரு கடவுளுடைய கால் எடுத்து கிணங்க முடியாது. போடா போடா பொசக்கட பொத்த.
என்ன வாடா இங்க.
ஏய் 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 வா.
செத்துருவியா?
செத்துருவியா?
ஆமாண்டா,
அம்மா தான் குடிச்ச தப்பு.
சைலன்ஸ் சைலன்ஸ். பாட பாட வேணாம் பாட வேணாம். என்ன பாட பாட.
செத்தா கூட சாவேன், ஆனா உனக்கு முத்தம் கொடுக்க மாட்டேன்.
ஏடா ஏ பையா, இவன் செத்துருவாளாம்.
ஐயா. ஆ ஆ ஆ ஆ
ஒரு வேளை இவன் செத்து மண்ணுல போட்டு பச்சிட்டாங்கனாக்கா
அந்த பணத்தை நோண்டி எடுத்தாவது இவன் கூட சேர்ந்துருக்கோண்டா.
ஆடா பாவி பையா,
பாரு அம்மோ வெரி தேவடியா பையனுக்கு.
டேய் அவனை கட்டி வைத்து முத்தமா தர வேண்டும்.
ஓ ஆ என்ன அம்மா எப்படி
இங்க வாடா இங்க. அவன் மூஞ்சி பாத்தியா? அவன் மூஞ்சி எப்படி தெரியுமா இருக்குது?
என்ன போன
இந்த ஊர்ல நாலு கூட்டோட ஒன்னா சொன்ன மாதிரி இருக்குது அவன் மூஞ்சி.
என்ன சொல்ற?
அவன் மீச அவன் மீச எப்படி தெரியுமா இருக்குது?
நல்லா கெடார் கட்ட மாதிரி நல்லா வெட்டி போட்டா பத்து ஊருக்கு கறி ஆகுண்டா.
ஐயோ அம்மா.
எப்பா
டேய் அவன் மீச எப்படி தெரியுமா இருக்குது?
ஓ
என் தாய்மார்கள் வீடு பெருக்காங்களே பூந்தொடப்ப கட்ட அடி தொடப்ப கட்ட, அந்த தொடப்ப கட்ட மாதிரி இருக்கிற உன் மீசை.
ஆ
ஐயோ அம்மா என்னடா இது?
ஏங்க வேன் எத்தனை மணிக்கு போட்டுருந்தீங்க குரூப்ல?
ஆ
ஃபுல்லா. ஏய் எத்தனை மணி போட்டுருந்தோம்?
அவ எங்க போயிருந்தான்னு கேளுங்க.
எங்க போயிருந்தா? போன் பண்ணா போன் சுவிட்ச் ஆஃப்.
ஏங்க போன்லாம் போச்சு, வெரம்பலே தூங்கிட்டு இருக்கிறாரு கை ரெண்டு வேலை செஞ்சுட்டு.
ஆ கையில வேலை செஞ்சுட்டு ஆ வேலை செஞ்சுட்டியா?
ரொம்ப நேரம் ஆச்சு ஒய்யா வாங்குறான்.
ஏய் போட பாத்தியா? ஏய் பெண்களே, என்னை கட்டி அடித்து ஒரே ஒரு முத்தம்.
கொடுக்க முடியாது
ஏன் முடியாது?
ஐயா, கொடுக்க முடியாது. அட உன் பார்க்க அழகா கொடுக்க முடியாது, போயண்டா.
என்னது?
கொடுக்க முடியாது, போட.
ஒரே ஒரு முத்தம்.
ஏங்க கண்ணை மூடுங்க.
கொடுக்க முடியாது.
ஆ கண்ணு மண்ணா.
ஆமா கண்களை மூடுங்க.
ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் என்னங்க?
ஏங்க உன் இருவிழிகளை மூடுங்க.
இவளை நம்ப முடியாது,
உங்களை கட்டி வைத்து நான் முத்தம் தானே தரேங்க.
இவளை இவளை நம்ப முடியாது.
ஆமா
நான் கெட்டியமா பிடிச்சிக்கிறேன்.
ஒண்ணு பட்டன்றா
ஏய் காட்டி
பட்டனா
கண்களை மூடிட்டீங்களா? கட்டி வைத்து முத்தம் தரட்டுமா?
ஆ கண்ணை மூடுங்க
மாமா
ஒண்ணு
மாமா.
மாமா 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 மாமா.
ரெண்டு
ஆடா
பெண்ணு மொத்தம் கொர்றியா?
ஓ குடுக்குற
அடியே கண்ணே, ஐயோ ஒரே ஒரு முத்தம். ஐயோ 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 ஐயோ.
ஏண்டா மஞ்சா பூசின மூஞ்சிக்கும் மயிறு பூசின மூஞ்சிக்கும் வித்தியாசம் இல்ல?
ஏடா
ஓ
அவளுக்கு
வாய் சொல்லிட்டுக்கிறேன் பாருங்க.
அவளுக்கு எங்க போயிருப்பாளுங்க?
எங்க போய் பாருங்க.
ஏடா
ஓ ஏய்
ஒரு பொதுவா ஒரு பட்டியல் ஒரு ஐம்பது ஆடுக்குது.
ஆ எங்க போவோம்?
காலைல அவுத்து விட்டா எங்க போவோம்?
மேட்சிலுக்கு போவோம்.
ஆமாங்க, எங்க வரோம்?
சாயந்தரம் ஆறு மணி ஆனா எங்க வரும்? பட்டிக்கு தான் வரும்.
ஆமா.
அது போல இவளுக்கு அவுத்து விட்ட ஆடு இப்ப எங்க போயிருப்பாளுங்க?
ஏய் ஏய் எங்க போயிருப்பாருங்க?
கேவலமா புறப்படு.
ஆமாங்க.
என்னடா இது? நாட்டிய மாதர்கள் சென்றார்கள் நம் மலர்வனத்திற்கு இதுவரையிலே காணவில்லையே. சரி, வரட்டும்.
ஐயோ ஆபத்து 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 சுவாமி ஆபத்து.
நாட்டிய மாதர்களே, ஆபத்து ஆபத்து என்று ஆடைகளை அகற்றி விட்டு ஓடி வருகிறீர்களே, யாரால் உங்களுக்கு ஆபத்து?
சுவாமி
சுவாமி, சிவசக்கரபுரி கோட்டாளக்கூடிய கேமராசுரன் எங்களை அடியாதனமாக அடித்து விட்டான் சுவாமி.
அப்படியா?
ஆமா சுவாமி.
தேவலோகத்து மாதர்கள் என்று சொல்லி மடித்தானா?
சுவாமி, அது மட்டும் கிடையாது, தேவலோகம் வருவேன் தேவேந்திரன் அடித்தான் என்று உரைத்தான் சுவாமி.
சுவாமி எங்களுடைய படையெல்லாம் அழிந்து விட்டது சுவாமி.
அப்படியா சொன்னான்? அப்படியா?
ஆமா சுவாமி.
சரி, நீங்கள் அதை சரி செய்து கொண்டிருங்கள், நான் வரட்டும், பார்த்துக் கொள்கிறேன்.
அப்படியே சுவாமி.
ஐ!
பையா
ஐயா ஆமாங்க தபதாகிற ஐயா கௌரேந்திரா, ஐயா கௌரேந்திரா, ஏய் கோபால் தேவேந்திரா, எங்க ஐயா வந்துக்கிறாரு.
வந்துவிட்டோம் தேவலோகம். அந்த கம்யூனிட்டி எங்கிறான் போய்
பையன் நான் ஊரு பேர்லாம் கிடையாதா?
ஆமா நம்ம பேர் என்ன?
புறம்போக்காமா?
சிவசங்கராபுரி கோட்டை வரக்கூடிய ஜெயமதாசூரன்.
ஆ ஜெயமாதா சூத்தன் வந்துக்கிறாரு.
எதற்காக?
ஆ வந்து வாங்கிட்டு போலாம்.
இன்னைக்கு வேணாம், நாளைக்கு வர சொல்லு.
ஐயோ ஏங்க வாங்க இங்க. நான் போய் சொன்னேன்,
என்ன சொன்னா?
ஏ ஏ
வந்தா வர சொல்லு, இல்ல என் பாதம் மணிக்கு அவனை போக சொல்லுன்னு சொல்றான்.
ஆணவம், அகம்பாவம், மச்சான் புளியா மரம் எல்லாம் எனக்கு தான் தெரியும்.
ஆ ஆமாபாவு. ஏய் ஏய்
ஏய், நாம் சென்று கூட்டு போகலாம். அடே
தேவேந்திரா
ஒரு தரம் கேட்கறவங்க கேட்கலாம், எங்க தாத்தா கோமனும் ஒரு தரம்.
ஏடா கம்மியாட்டியா?
ஓ யாரு?
அது எங்க எங்க தேய்ச்சி வரும்?
கவுல் அடிக்குதுடா.
சரி பரவாயில்ல.
அடே
பொன்னாட்டு மன்னா
விட போற விட போற ரெண்டு தரம் ரேட்டு ஏம்பி துண்ணு.
வாம்பியே
எண்பத்தொன்னு எண்பத்தொன்னு
அடே பொன்னாட்டு மண்ணு
விட்டாச்சு விட்டாச்சு மூணு தரம்.
மலை சாவடிச்சு போட்டுருவோம். இந்திரா
அடே முட்டாள் மடையா, யாரடா நீ? தேவலோகம் வந்தது மட்டுமல்லாமல் பொய்யாரமாக அமர்ந்து கொண்டிருக்கும் சிம்மாசனத்தை எட்டி உதைத்தவன் யார் நீ?
சிவசங்கராபுரி கோட்டை ஆண்டவரை கூடிய ஜெயமதாசுரன்.
அடடடடே, சிவசங்கராபுரி கோட்டையின் அரசன் ஜெயமதாசூரன் என்பவன் நீதானா?
நான் தான்
கேள்விப்பட்டேன் அன்றொரு நாள் கண்ணால் காண்கின்றேன் என்று நாட்டிய மாதிரியின் ஆடைகளை அகற்றி அலங்கோலம் செய்தவன் நீதானா?
நான் தாண்டா.
இங்கு ஓடி வந்த காரணம்
உன் சிரத்தில் இருக்கின்ற ஒன்பது நவரத்னம் வைத்த மணிமுடி.
அது எனக்கு வேண்டாம்.
டேய், தேவர்க்கெல்லாம் தலைவனாக இருக்க வேண்டும் என்பதற்காக நூறு அஸ்வமேத யாகத்தை செய்தேன். யாகத்தை செய்தவுடன் பல குருக்கள் முனிவர்களும் எனக்கு இட்ட மணிமுடி, அப்பேற்பட்ட மணிமுடி உனக்கு வேண்டுமா? என்னுடைய உடலில் உயிர் உள்ளவரை இதை யாரிடமும் கொடுக்க முடியாது.
அந்த வார்த்தை பேசாத, நாமெல்லாம் ஒன்னா இருந்திருப்போம் ஹாஸ்பிட்டல்ல.
ஏன்
ஐ யாராவா மறுபடியும் தர முடியுமா முடியாதா?
முடியாதுடா.
நிச்சயமாக.
நிச்சயமாக.
ஏய் இந்திரா, அட இருமுக கொண்ட இந்திரா, உடை வார்த்தை கொண்ட இந்திரா.
அட காட்டடா உன் கைத்திறமையை காலகால வீரனே.
கட்டடா உன் கைத்திறமையை காலை கால வீரடி.
காட்டடா உன் கைத்திறமையை காலகால வீரனே. இந்த வீரன் இந்த வீரனுக்கு எந்த வகை வந்தது? வாடா வாடா
வட வட தம செய்வோம் வட.
வாடா சமர் செய்வோம் வாடா. ஏடா கூட
ஏடா குடம் நீயும் பேசாதடா.
நீயும் பேசாதடா.
வட வட சம செய்வோம் வட.
ஆனா கொடு கொடு.
அடே ஜெயமதாசுரா, என்னிடத்தில் சமர் செய்ய வலுவில்லாமல் கோடையை போல் பின்புறத்தில் உன்னுடைய காவலாளி அனுப்பி வைத்து வலுவில்லாமல் என்னுடைய மணிமுடியை அபகரித்து செல்கின்றாயா? இதற்கெல்லாம் மார்க்கம் கிடைக்க வேண்டும் என்றால் தற்போதே வைகுந்தம் போறேன். வைகுந்தம் போனால் இதற்கான மார்க்கம் கிடைத்துவிடும்.